Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாலக்கீரை முட்டை போட்டு பொரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். வாங்க, நான் எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கீரையை நான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கட்டு கீரை, ஒரு நாலு பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் சின்னதாக இருந்ததுனால மூணு எடுத்துட்டேன். ரெண்டு வெங்காயம், வெங்காயம் நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். பாலக்கீரை ஒரு கட்டு நான் கழுவி சுத்தம் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வெட்டிக்கலாம் இதை. ஓகேவா? இதை வெட்டிட்டு ஆல்ரெடி நான் கொஞ்சம் காம்பகுதியெல்லாம் வெட்டி போட்டேன். இந்த காம்போடவே கட் பண்ணிக்கிறாங்க. இந்த புனையில் இருக்கிற வேர் பகுதி அது கருப்பாக இருக்கிற மட்டும் கட் பண்ணிவிட்டு மிச்ச காம்போடு அப்படியே கட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி கழுவி தான் வச்சுருக்கிறேன். பாலக்கீரை வெட்டியாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாலக்கீரை சூப்பராக வெட்டியாச்சு. ஓகே, இதை மறுபடியும் நான் கொஞ்சம் இந்த வடியக்கீரை போட்டு கழுவிக்கிறேன். ஆல்ரெடி முழுசாக கழுவுனேன், இருந்தாலும் இப்போ இதில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு ஜல்லுன்னு கழுவுனோம்னா ஏதாவது மண்ணு கிண்ணு உள்ளே கீரைக்குள்ளே ஏதாவது வேறு மண்ணு கிண்ணு மாட்டியிருந்தால் போயிடும். ஓகேவா? இதையும் கழுவிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் பாலக்கீரை சூப்பராக கழுவிட்டு வந்துட்டேன். இது பாருங்கள், இது இந்த பக்கம் வச்சிடலாம். தண்ணி வடியட்டும். தண்ணி வடியட்டு அப்படியே வச்சிடலாம். நம்ம இப்போது வெட்டிக்கலாம். வெங்காயத்தை நான் வந்து ஷார்ப்னரில் தான் போட போகிறேன். நீளமாக கூட கட் பண்ணி போடலாம். சரியா? நான் வந்து குட்டியாக தான் வெட்ட போகிறேன். நீளமாகவும் போட்டுக்கலாம், உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ ஷார்ப்னரில் தான் போட போகிறேன். ஓகே, அப்படியே உள்ளே போட்டு ஷார்ப் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே ஷார்ப் பண்ணிக்கலாம். ரொம்ப குட்டியாக இல்லாமல் கொஞ்சம் அப்படியே பெருசாக இருக்கிற மாதிரி போட்டு ஷார்ப் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, அடுத்து பச்சை மிளகா ஒரு நாலு மிளகா. இந்த மிளகா வந்து எனக்கு காரம் இல்லை, அதனால் இந்த காரம் பத்தாதுன்னு தான் நினைக்கிறேன்.
தேவைப்பட்டால் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயத்தையும் சார்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு தாளிச்சுக்கலாம். கல் ப கல் வச்சு அடுப்பு பற்ற வச்சாச்சு. வடச்சட்டி மேலே வச்சுட்டேன். கல் காயட்டும். இப்போ கல் காஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்து கொஞ்சம் நல்லா கசக்கி விட்டு போட்டுக்கலாம். கடுகு இதெல்லாம் எதுவுமே வேண்டியதில்லை. கடலப்பருப்பு இருந்தால் போட்டுக்கோங்க, என்கிட்ட கடலப்பருப்பு இல்லை. ஓகேவா? ஸ்ட்ரைட்டாக சீரகமே போட்டேன். சீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகாயும் உள்ளே போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் கீரையும் நல்லா வணங்கட்டும். அடுப்பு சிம் பண்ணிக்கலாம். நான் இந்த வெங்காயம் வணங்குறதுக்காக கம்மியாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக ஒரு லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கிறேன். இந்த ரெண்டையும் நல்லா எண்ணெயில் வணக்கிக்கலாம். எனக்கு காரம் பத்தாதுங்கிறதுனால மிளகாத்தூள் போட்டேன். நீங்கள் மிளகா காரமே சரியாக போச்சுன்னா மிளகாத்தூள் போட வேண்டியதில்லை. ஓகேவா? இப்போ நம்ம இந்த கீரையை போட்டுக்கலாம். கீரையில் தண்ணி விட்டு வரும், நல்லா சிந்தி வேகட்டும். அப்புறம் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சம் மூடி போட்டுடலாம், கொஞ்சம் வேகட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீரை நல்லா தண்ணி விட்டு சுருங்கி வெந்து வந்துருச்சு. இன்னொரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும், சிம் பண்ணிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கீரை எவ்வளோ கீரை போட்டோம், இத்தினோண்டு ஆகி போச்சு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் ஓரமாக தள்ளி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். கொஞ்சமாக நடுவால் ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த ஆயில் காஞ்சதும் என்ன பண்ண போகிறேன், நானும் ஒரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் மூணு முட்டை எடுத்துருக்கிறேன். மூணு முட்டையும் உடச்சி நான் இதில் இப்போ சேர்த்துக்க போகிறேன். முட்டை தோலி உள்ள விழுந்துருச்சு. ரெண்டு ஊற்றியாச்சா? மூணு முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. கொஞ்சம் இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் கிளறி விட்டுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் மூடி வச்சுருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சும்மா கலக்கினோம்னா முட்டையெல்லாம் கரைஞ்சி ஒரு மாதிரி ஆயிரும். கொஞ்சம் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கேப் விட்டு அப்புறம் கலந்தீங்கன்னா முட்டை நல்லா பெருசு பெருசாக தெரியும். ஓகேவா? கொஞ்சம் வெந்து வரட்டும், சிம்லையே இருக்கட்டும், கொஞ்சம் வேகட்டும். நமக்கு இப்போ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் இந்த நீர் இந்த சுறுசுறுப்பெல்லாம் வத்தட்டும், கொஞ்சம் நீரப்ப நீர்ப்பதமெல்லாம் போகட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அது சிம்மில் தான் இருக்குது. இதை மிளகுத்தூள் போட்டு விட்றலாம்.
கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். எல்லாமே கடைசியில் தான் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் போட்டிங்கன்னா தான் அந்த மல்லித்தூள் ஃப்ளேவர் எல்லாம் செம்மையாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டுறக்கூடாது, ஓகேவா? அவ்வளோதான், நமக்கு இப்போ பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பராக இப்போ பாலக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க friends. Okay, bye friends, thank you.